அனைவருக்கும் வணக்கம். நான் சித்த மருத்துவர் பிரபாத். நமது யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல்வேறு மூலிகைகள் பற்றிய தகவல்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற மூலிகை தேற்றான். தேற்றான் விதைக்கு ஒரு சிறப்பான பண்பு இருக்குது. அது என்னன்னா, நீரில் இருக்க அசுத்தத்தை தெளிய வைக்க பண்பு தான் அது. இந்த காரணத்தினாலேயே இதை ஆங்கிலத்தில் கிளியரிங் நட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பழங்காலத்திலேயே அறிந்திருந்த நம் முன்னோர்கள் ஆற்று ஓரங்கள்லையும் குளக்கரைகளிலையும் இந்த மரங்களை நட்டு வளர்த்து வந்திருக்காங்க. தேற்றானுக்கு ஏன் தேற்றான் அப்படிங்கிற பேர் வந்துச்சு, வேறு என்னென்ன பேர்லாம் இருக்குது, அதுக்கு சித்த மருத்துவர்கள் கூறும் காரணத்தையும் இதுக்கான மருத்துவ பயன்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தேற்றானில் தேற்று அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மீனிங் இருக்குது. தேற்றுங்கிறது தேற்றுவதும் ஒரு பொருள் தரும், மற்றும் தெளிவாக்குவதுங்கிறது இன்னொரு மீனிங்கு. தேற்று அப்படின்னா என்னென்னா, நீண்ட நாள் நோயில் இருக்கவங்களை உடல் தேற்றும் அப்படிங்கிற தன்மை தான் இதுக்கான பொருள். தெளிவாக்குவது அப்படிங்கிறது என்னன்னா, நீரில் இருக்க அசுத்தத்தை தெளிவாக்குவது அப்படிங்கிறது தான் அதோட பொருள். இது மட்டும் இல்லாமல் தேற்றானுக்கு சித்த மருத்துவத்தில் இல்லம் அப்படிங்கிற இன்னொரு பேரும் சொல்கிறாங்க. இல்லம் என்பதில் அம் என்பது தண்ணீரை குடிக்கும், அதாவது தண்ணீரில் இருக்கக்கூடிய தெளிவின்மையை இல்லாமல் ஆக்குவதால் இந்த பேரை சொல்கிறாங்க. தற்கால அறிவியல் ஆராய்ச்சியின்படி இந்த தேற்றானில் ஆன்டி டயபெட்டிக் என்கிற ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கும் பண்பும், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி என்கிற வீக்கத்தை கரைக்கும் பண்பும் மற்றும் ஆன்டி அல்சரோஜெனிக் என்கிற புண்ணை ஆற்றும் பண்பும் இந்த தேற்றானில் மிகுந்திருக்கு. சித்த மருத்துவத்தில் தேற்றானானது நீரிழிவிற்கும், பெரியவர்களுக்கு உண்டாகக்கூடிய சளி மற்றும் குழந்தைங்களுக்கு உண்டாகக்கூடிய சளி, நீர்க்கட்டு, சீதபேதி என்கின்ற கழிச்சலுக்கும் இது மருந்தாக உபயோகப்படுத்துகிறோம். அதை எப்படி உபயோகப்படுத்தலாம்னு இப்போ பார்க்கலாம். நீரழிவுக்கு தேற்றான் கூட கடுக்காய், ஆவாரை, விளாம்பிசின் இது நாளையும் சேர்த்து சம அளவு எடுத்துக்கிட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். இதை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மோரில் ஒரு நாளைக்கு ஆறு வேளை அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் அது நல்ல பலனை தரும். இதை விட எளிமையாக தேற்றான் விதையை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பாலில் சாப்பிட்டு வந்தாலும் அது ஒரு பெட்டர் ரிசல்ட்டை கொடுக்கும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குதுன்னு சொல்கிறவங்க இந்த தேற்றானோட பல சதையை ஒரு துணியில் தடவி உலர்த்தி வச்சுக்கணும். தேவைப்படும் சமயத்தில் இதை தண்ணீரில் கலக்கி வடிகட்டி குடிச்சு வந்தோம்னா அந்த சளி கரைஞ்சு வெளியேறும். இதே பெரியவர்களுக்கு உண்டாகக்கூடிய சளிக்கு தேற்றான் விதை பொடியை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பாலில் கலக்கி குடிச்சு வரலாம். சீதபேதி என்கிற டயேரியா இருக்கவங்க இந்த தேற்றான் பழ சதையை உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டு வரலாம். நீர்க்கட்டு மற்றும் வெள்ளைப்படும் பெண்களுக்கு இந்த தேற்றான் விதை பொடியை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பாலில் சாப்பிட்டு வரலாம். இது வரைக்கும் தேற்றானை உள் உபயோகமாக எப்படியெல்லாம் மருத்துவத்தில் பயன்படுத்தலாம்னு பார்த்தோம். இப்போ இந்த தேற்றானை பயன்படுத்தி வெளி உபயோகமாக எப்படி மருத்துவம் பண்ணலாம்னு பார்க்கலாம். வீக்கம் இருக்கவங்க இந்த தேற்றான் விதையை மெழுகு போல அரைச்சி பத்து போட்டு வந்தால் வீக்கம் குறையும். கட்டி இருக்கவங்க இந்த தேற்றான் விதை கூட தேன் சேர்த்து அரைச்சு பத்து போட்டு வந்தால் அந்த கட்டி பழுத்து உடையும். நீரிழிவுக்கு சித்த மருத்துவத்தில் கொடுக்குற பெரும்பான்மையான மருந்துகளில் தேற்றான் ஒரு மூலப்பொருளாக சேர்க்கப்படுது. அவற்றை எடுக்கிறதுக்கு முன்னாடி சித்த மருத்துவரின் ஆலோசனை பெற்றுக்கிறது ரொம்பவே அவசியம். மேலும் இது போன்ற மூலிகை சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நமது யூடியூப் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.